ஊருங்க என்ன பெருமாள் ஊருங்க?
பெருமாள் வீடு. ம். பொம்பளைங்க.
என்ன தொந்தரவு காசு வேலை பண்ண சமாதிக்கு வந்திருக்கீங்க?
இந்த இந்த கால் குடச்சுங்க அது.
திரும்புங்க அம்மா, இங்கிட்டு திரும்புங்க, அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஆ ஆ இந்த சைடு இது இது கோலையே கொடையுதுங்க.
இங்கிட்டு திரும்புமா. சரிங்க சரிங்க சரி.
அதனால வந்து.
ரெண்டு லட்சம் ஜோடி விட்டீங்க அம்மா. நாளைக்கு வந்துட்டு மூணு நாளைக்கு ஒரு முறை வரணுங்கம்மா.
சரி
காலையில் ஒம்பது மணிக்கு, அதான் எட்டு மணிக்கு இங்கே இருக்கணும் மாதிரி பார்த்துக்கோங்க.
சரி.
ஒம்பது ஒம்பது முக்காலுக்கு நீங்கள் வீட்டுக்கு போயிடலாங்க.
ஆ
சரிங்களா? நாளைக்கு வந்துட்டு மூணு நாளைக்கு ஒரு முறை அஞ்சு தடவை வரணுங்க. கொடுத்து விடுங்க. ரெண்டு காசு ஜோடி ஓட்டிங்க. சரி, ஐநூற்றி எழுபது ரூபா விடுமா.
ஐநூறு காசு கொண்டாடலுங்க.
சரி, இப்போ இருக்கிறத கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க. மீதி நாளைக்கு கொண்டு வாங்க.
ஆ இருக்கிறது இரநூறுவா தான் இருக்குதுங்க.
இப்போ இருக்கிறத கொடுங்க கொடுங்க.
வேறு அவருக்கு ரெண்டு பேர் நான் கம்மியாக காசு அளவுக்கு கொண்டாந்து.
காசு கம்மியாக கொண்டு வந்துட்டேன்.
சரிங்க, மருந்துன்னா உங்களுக்கு இருக்கிறத கொடுங்க.
இதான் வருவா.
பாக்கி நாளைக்கு கொண்டு வந்து உங்களுக்கு உடனே காசு வாங்க மாட்டாங்க. மருந்துன்னு பணம் எழுதுவாங்க.
ம் ம மருந்து தான் வாங்கணுங்கண்ணே, அதுக்கோசரம் தான் நான்
மருந்துன்னு வந்துச்சுன்னா மீதி பணத்தை கொடுத்து மருந்து வாங்கிட்டு போயிருங்க. பணம்னு பணம்னு வந்துச்சுன்னா இந்த பணத்தை திருப்பி மீ மீண்டும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஐநூறுரூவா கொண்டாந்துங்கண்ணே.
வேமா வேலை பாருமா.
கொடைச்சல் ஊசியில் குத்துற மாதிரி குடையுது.
நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா.
சரிங்க.
மூணு நாளைக்கு ஒரு முறை வரணுமா. காலையில் எட்டு மணிக்கு வந்துரு.
ம் ம்
வரும்போது இந்த பொருளெல்லாம் கொண்டு வந்துருமா. இங்கே இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறோமா? அம்மா எடுக்க நாங்கள் இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறோம் அதை மட்டும் போய் சொல்லிட்டு அங்கே போய் வச்சுருங்க.
இருபது ரூபாய். அங்கே இரு இருபது ரூபா ஓட்டுறோங்க.
இருபது ரூபாய்க்கு மேலே வைக்கணும். எவ்வளோ வைக்கிறீங்க?
இருபது ரூபா ஓட்டுறோங்க உண்டியல்.
அதான் இருபது ரூபாய்க்கு மேலே வைக்கணுமா? எவ்வளோ வைக்கிறீங்கன்னு?
இல்லைங்க, அவ்வளவு தெரியும் அவருக்கு கொடுக்கணும்.
அம்மா இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறீங்க? இப்போ இங்கே எடுத்தீங்களா அந்த காசு இங்கே
ஒரு ரூபாயாவது சேர்த்து சொல்லுங்க.
சரி, ஒரு ரூபா ஒரு ரூபா இருபத்தோரு ரூபா போடுறேன்.
அதை வச்சிருங்க. போங்க, கீழே வைங்க.